ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணம் காத்தான் பகுதியிலிருந்து விவேகானந்தர் நகர் செல்லும் ரயில்வே சுரங்கப்பாதையில் தொடர் கனமழையால் இருபத்தி இரண்டு அடி மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் சிரமம் அடைகின்றனர். சுரங்கப்பாதையில் மோட்டார் வைத்து தண்ணீரை வெளியேற்ற ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
இருபத்தி இதுல எப்படி நாங்க ஸ்கூலுக்கு போறது, காலேஜ் போறது, எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? முதலமைச்சர் ஐயா நீங்க பாருங்க. வந்து
கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நூறு வருஷமா இங்கே இருக்கோம். இது வந்து அருந்ததியர் சமூக குடியிருப்பு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூறு வீடுகள் இருக்குது. இது நாங்கள் இந்த இடத்த விட்டு தான் கல்லூரியோ பள்ளியோ எதுக்கோ ஒரு கடைகளுக்கோ போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இது சமீப காலமாக இருந்ததுன்னா இப்போ இடைப்பட்ட காலத்தில் இந்த தரப்பாலம் போட்டதுனால எங்களுக்கு தண்ணி வந்து மண்டிடுது. ரெண்டாவது, இந்த தண்ணி மண்டும் போகும்போது நாங்கள் சின்ன பிள்ளை பள்ளிகளுக்கு போக முடியல, காலேஜ் போக முடியல, எதுக்கும் போக முடியல. இன்னைக்கு பெஞ்ச மழையில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆடி ஆழம் இந்த பாலம். இந்த பாலம் தண்ணி நிரம்பிருச்சு. ஒரு சின்ன பிள்ளை தவறி விழுந்தா கூட வாய்ப்பு கிடையாது. இது போக எங்களுக்கு என்ன செய்யணும்னா, இதுல வந்து சமூக விரோதிகளும் இந்த இடத்துல உட்காந்துக்கிறா. பொம்பளை பிள்ளைய போக வரக்குள்ள ரொம்ப சிரமமாகவும் இருக்கு. எங்களுக்கு தரப்பாலத்தை விட்டு மேம்பாலம் அமைச்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இப்போ வந்து இந்த தண்ணி இந்த மழை பெஞ்சோன்னா தண்ணியை ஊர் அப்படியே நின்றுக்கிறது, போறதுக்கு வழியே கிடையாது. அந்த பக்கம் காம அடைச்சிட்டாங்க, அவங்க இடத்துக்குள்ள சொந்த இடமா இருக்கும், அவங்க அடைச்சிக்கிட்டாங்க. பழைய வாய்க்கா ஒன்று இருந்துச்சு, அதையும் மண்ணை போட்டு அடைச்சிட்டாங்க. இப்ப தண்ணி போக வாய் இடம் வாய்ப்பே கிடையாது. இப்ப பாத்தீங்களா எப்படி கிடக்குன்னு பாத்தீங்களா? வீடு வாசல்லாம் தண்ணி.
பள்ளி பள்ளிக்கூடம் பிள்ளைய போகிறதுக்கு வாய்ப்பு.
பள்ளிக்கூடம் பிள்ளைய போக முடியாது. இந்த வாங்க இப்படி கிடந்தா எப்படி போகும்? இந்த தண்டால் தானே அன்னைக்கெல்லாம் ஒரு இதுதான் தவறுச்சு. இல்லைனாக்கா அன்னைக்கு என் மகன் அடிபட்டு இருப்பா ட்ரெயின்ல. சத்தம் முதல்ல சத்தம் போட்டு வருவாங்க, இப்ப சத்தமே கிடையாது. வண்டி வந்து சத்தம் இல்லாம நைஸா வருது வண்டி.
அண்டர் கிரவுண்ட் போட்டு புண்ணியம் இல்லை.
இப்படி இருக்குது.
அண்டர் கிரவுண்ட் போட்டு புண்ணியம்
எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது, பாதை கிடையாது. இப்ப இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அந்த ஊர்னிக்கு கூட குளிக்க வர்றது கூட எங்களுக்கு பாதை கிடையாது. அந்த நிலைமையில தான் இப்ப நாங்க இங்க இருக்கோம். அதுதான் போக முடியாது. அஞ்சு நாலு மணிக்கு மேல இதுல போக முடியாது. ஒத்தையில ஒத்தையில நாங்க பொம்பளை போக முடியுமா சொல்லுங்க பாப்போம்.
எங்களுக்கு மேம்பாலம் வேணும்.
துணைக்கு ஆள் இருந்தா தான் போக முடியும், இல்லைனாக்கா இல்ல. அந்த நாலரை மணியோட நாங்க எங்களுக்கு முடிஞ்சுச்சு. பிள்ளைகளை இப்படித்தான் நாங்க கூட்டிட்டு வருவோம்.
இப்போ அதுவும் போக முடியாது.
இப்ப அதுவும் போக முடியாது தான் முடிஞ்சுச்சு.
இந்த சைடு சமூக விரோதிகளும் நடமா
இந்த இதுல உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒத்த சட்டில் நாங்க போக முடியாது. அதான் சொல்லிட்டேன், நாலு மணிக்கு மேல நாங்க இங்கிட்டலாம் வரதே கிடையாது. அப்படி சுத்தி போனோம்னாக்கா அதுவும் ஒரு அஞ்சு மணியோட அங்கிட்டும் நாங்க வர முடியாது. அந்த பக்கம் பூரா ஆளுங்க பூரா உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாங்க பொண்ணு உரசு பிள்ளைகளை கூட்டிட்டு நாங்க வர முடியாது. எங்களுக்கு ரொம்ப சிரமம். அந்த பக்கமும் நாங்க வர முடியல. நாங்க அப்ப எங்கிட்டு தான் எங்களுக்கு பாதை, எங்களுக்கு பாதை
மேம்பாலம் வேணும்.
மேம்பாலம் எங்களுக்கு அமைச்சு கொடுங்க, அதை செய்யுங்க.